மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையை ஏற்பாடு செய்துள்ள இந்த இளம் நுகர்வோருக்கான நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்த ஒரு விழிப்புணர்வு இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட வருவாய் வருவாய் அலுவலர்களுக்கும் ஏனைய பள்ளி குழந்தைகளுக்கும் மற்றும் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் அவர்களுக்கும் வருக வருக வரவேற்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த மீட்டிங்க்கு ஃபுட் சேஃப்டியை கூப்பிட்டதுக்கு very thankful, because food safety அப்படின்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஜஸ்ட் இப்போ எல்லாருக்கும், அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போகிற எல்லாருமே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு ஃபுட்டு எடுத்துன்னு போகிறோன்னா என்ன பண்ணுவாங்க? மீட்டிங், அதாவது லஞ்ச் ஹவர்ஸில் தனித்தனியாக உட்காந்து சாப்பிடணும், எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா இது கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான் நம்ம பேசினா தான் இது புரியும் ஓரளவுக்கு ஃபுட் சேஃப்டி பற்றி. நீங்களும் கேள்வி கேட்டால் மட்டும்தான் நாங்கள் பதில் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு தெரியும் கிளியராக. இதில் எப்படி உட்காந்து சாப்பிடுவோம்? எல்லாம் ஒன்றா உட்காந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த இதில் நீங்களும் கேள்வி கேட்டால் தான் நாங்கள் பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எது தேவைன்னு கிளியராக புரியும். ஃபுட் சேஃப்டி அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு யாருக்காச்சும்? ஜென்ரலாக உணவு பாதுகாப்புத்துறை.
அந்த வேணும்னு நிற்கிறான் பார் வாயில.
நீங்கள் வாங்குற எண்ணெய் பேக்கெட்டு, பால் பேக்கெட்டு, அதுலலாம் எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு ஒன்று வரும், பார்த்துருக்கீங்களா? மேடம், அந்த ஃபர்ஸ்ட் பிபிடியில் வரும் பேனர், செகண்ட் ஒன் அந்த ஜூம் பண்ணுங்க, மேலே எஃப்எஸ்எஸ். ஆ இந்த ஓகே, அடுத்தது ஆ மேலே அந்த ஜூம் மேலே எஃப்எஸ்எஸ்ஏன்னு தெரியுதுங்களா? அது என்ன என்னன்னு தெரியுமா எல்லாருக்கும்? Food Safety and Standards Authority of India. இந்தியாவில் நம்ம சாப்பிட்ற எந்த விதமான உணவாக இருக்கட்டும், வாய் வழியாக சாப்பிட்றதா இருக்கும், ஆர் ட்ரிப்ஸ் மூலியமாக சம் மெடிசன்ஸ் அந்த மாதிரி ஃபுட் ஒரு கலந்து ஏற்றுவாங்க. அந்த ஃபுட்டு எல்லாமே under Food Safety and Standards Authority of India தான் இருக்கும். இது எப்போ வந்தது இந்த சட்டம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த சட்டம் பார்லிமெண்ட்ல பாஸ் ஆகி இந்த ரூல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைமுறைக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இந்த சட்டம் வந்ததா? அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் இருந்ததா இல்லையா? அது முன்ன வரைக்கும் நம்மளும் சாப்பிட்டு தான் இருந்தோம். இந்த ஒழுங்குமுறை ஆணையம் இருந்ததா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் உணவு கலப்படம் தடை சட்டம்னு ஒரு சட்டம் வந்தது. உணவு கலப்படம் தடை சட்டம் அப்படின்னா என்னங்க? உணவுல ஏதாச்சும் கலப்படம் பண்ணா அதை தடுக்கிறது. என்னென்ன கலப்படம் பண்ணுவாங்க சொல்லுங்க. மைக் ஆன் பண்ணி வச்சு.